ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை நல்லா விடாம பேஞ்சுன்னு இருக்கு. ரொம்ப சூடா ஏதாவது செய்யும் தான்னு கேட்டாங்க பசங்க. சப்பாத்தி செய்யலான்னு பார்த்தா மாவு கொஞ்சமாக தான் இருக்கு. சரி, மீனாக்கா வீட்டாண்ட போயிட்டு வாங்கின்னு வரலாம். எங்க அக்கா வர சொன்னாங்க. அக்கா மாவு இருக்குதான்னு கேட்டேன். கோதுமை மாவு இருக்குது வாடின்னாங்க. போயிட்டு வாங்கின்னு வரேன். தொடர்ந்து மழை நிற்கவே இல்லை. அதிகமாக காற்று அடிச்சுனே இருக்குது. ரொம்ப தண்ணியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் அப்படியே கசகசான்னு இருக்குது. போகவே முடியல வெளியில் கூட. நாங்கள் இருக்கிற தெருவுலேருந்து பக்கத்து தெருவு அக்காங்க தெருவு, அங்கே போனோம். இப்போ அக்காங்க வீட்டாண்ட அந்த தெருவில் பார்த்தீங்களன்னா ஃபுல்லாக அப்படியே தண்ணி தேங்கிட்டு இருக்கு. அக்கா, அக்கா வீட்டுக்கு வந்துட்டாச்சு. மாவு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அக்கா, கோதுமை மாவு கொஞ்சம் கொடுக்கா.
அவங்ககிட்ட வாங்கிக்கிறியே.
எங்கள் அக்காவுக்கு நேற்றுலேருந்து உடம்பு சரியில்லை. பத்துனே தான் இருக்கிறாங்க. நேற்று காலையிலேருந்து உடம்பு சரியில்லை. அதனால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பையன் சப்பாத்தி செஞ்சுன்னு இருக்கான். என்னப்பா செஞ்சுன்னு இருக்க?
சப்பாத்தி, இந்த தக்காளி தொக்கு.
பாருங்க, சப்பாத்தி தக்காளி தொக்கு வச்சுட்டு இருக்கான். ஆம்பளை பையன் காலையில் எழுந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். நான் இப்போ தான் இவங்ககிட்ட மாவு வந்து கேட்டு வாங்கிட்டு போயின்னு இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகிருக்கு. பாருங்க, எங்கள் பையன் வெரி கிரேட்டுங்க.
போட்டுமா சித்தி?
போடுப்பா, கொஞ்சமாக போடுப்பா. வீட்டில் இருக்குது மாவு, கோதுமை மாவு, சப்பாத்தி மாவு கொஞ்சமாக இருக்குதே அப்படின்னு தான் வந்தேன். போதும்பா.
அது எத்தனை சப்பாத்தி வரும்?
அது போதும், ஒரு 4 சப்பாத்தி வர மாதிரி வீட்டில் இருக்குதுக்கா.
சரி போயிடுமா உங்களுக்கு?
ஆ, சரி போயிடும். அதே அதிகம் தான்பா. கொஞ்சம் மாவு கேட்டிருந்தேன் எங்கள் அக்காண்ட. அரை கிலோ மாவு இருந்தது, அப்படியே எடுத்துன்னு போடின்னு சொல்லிட்டாங்க. இந்த மழை வேற பாருங்க, எப்படிதான் நடந்து போகணும். காத்துல கொடைய தூக்கிதுங்க. வீட்டாண்டே வந்துட்டேன். வேதா, சப்பாத்தி தேய்க்கிறியா? சீக்கிரமா தேய். உருளைக்கிழங்கு வந்துச்சுல்ல?
காலையிலே டீ வச்சுட்டான்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். கடலை பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு அடுத்து கடலைப்பருப்பு போட்ட உடனே பச்சை மிளகா, வெங்காயம் போடலாங்க. இப்போ கருவேப்பிலை அதிலே சேர்த்துடலாம். நல்லா வதங்குற டைம்லேயே மஞ்சத்தூள் போட்டுடலாம். அப்போ தான் மஞ்சத்தூள் வாசனை வராது. வெங்காயம் மஞ்சத்தூள் நல்லா வாசனை வராத மாதிரி வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா பிசைந்துக்கினேன்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா நான் வேக வைக்கும் போதே உப்பு போட்டேன் உருளைக்கிழங்குல, அதனால அதிகமாயிடுமேன்ட்டு சரி லாஸ்ட் உருளைக்கிழங்குல அதனால அதிகமாயிடுமேன்ட்டு சரி லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்துக்கின்னு உப்பு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சாப்பிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம.
நானும் வாசம் வருது.
சப்பாத்தி குருமா ரெடி ஆயிடுச்சு. மழையில சூடாக சாப்பிடலாம். வேதா மிது வாங்க சாப்பிடுவீங்க.
இதோ வரமா.
நல்லா இருக்குதா வேதா?
நல்லா இருக்குமா.
சூப்பரா இருக்குதா? மழையில சூடா சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமா சூப்பரா இருக்குதுங்க. நீங்களும் அந்த மழையில சூடா செஞ்சு சாப்பிடுங்க.